வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களோடு இந்த குரு பெயர்ச்சி பலனை ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். உங்களுக்காக உங்களை நீங்கள் பார்ப்பதற்கான குரு பெயர்ச்சி பலனை தெளிவாக சொல்கிறேன். அதை கேட்டு வாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்த்து கொள்கின்ற ஆற்றலையும் பெறுவீர்கள் என்பது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
மலையாள மாந்திரிகர் என். சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அன்பார்ந்த மிதுன, தன்னுடைய ராசியாகவும் லக்னமாகவும் மிதுனத்தை உன்னுடைய நம்மளுடைய குணமாகவும் கொண்ட உங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வியில் இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன செய்ய போகிறார் என்றால், அவரே உங்களுக்கு பாதகாதிபதி தான். பாதகாதிபதியே 12ஆம் இடத்தில் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து விட்டார். ஆகையினால் அவர் எது செய்தாலும் உங்களுக்கு நன்மையாக தான் இருக்கும். 12இலிருந்து 5ஆம் பார்வையாக எங்கே பார்க்கிறார்? அவர் கன்னியாராசியை பார்க்கிறார். அவர் உங்களுக்கு 6ஆம் பாகம் என்ற விருச்சிகத்தை பார்க்கிறார். 6 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். 8, 9, 10 இந்த 10வது பார்வையாக, அதாவது ரிஷபத்திற்கு 7ஆம் இடம் வந்து விருச்சிகம், 8 தனுசு, 9 வந்து மகரம், 10 கும்பம். அந்த 10ஆம் இடம் 10க்குடைய சனி பகவானுடைய இடம்தான் 9ஆம் இடம். அப்போ குரு பார்வை மகரத்தில் விழுவதால் அந்த மகரத்துக்குடைய சனீஸ்வரர் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆகையினால் உங்களுடைய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்கள் எப்படி அந்த கஷ்டம் கஷ்டமாக இல்லாத போகும் என்பதற்கான யுக்தியையும் உங்களுக்கு கொடுப்பார். அந்த யுக்தி, நீங்கள் எப்பொழுதுமே ஒரு பிரச்சனை வருதென்றால் அந்த பிரச்சனையை விட்டு விலகி வெளியில் நின்றுக்கிட்டு தான் அதை பார்த்து பழக்கம் இல்லை. நீங்கள் அறிவின் மூலமாக ஆனந்தத்தை அடையக்கூடியவர்கள். உங்களுக்கு 12ஆம் இடத்தில் வந்த அந்த குரு 7க்கும் 10க்குடைய குரு 12இல் வந்து விட்டார். அந்த 12இல் வந்ததினால் இதற்கு முன்னாடி லாபகரமான போட்ட திட்டங்கள் எல்லாம் விரயமாகுமோ என்று பயப்பட வேண்டாம். ஏனென்றால் 5ஆம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக உங்களுக்கு யார் எதிரியாக வருவார்களோ அந்த ஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். ஆனால் எப்படி பார்க்கிறார் என்றால் அவர் பாதகாதிபதி. ஒரு நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பாதகாதிபதி தான் பாதகஸ்தானத்துக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அவர் அங்கே செல்லும்போது முதல்ல ஒரு 2 மாதம், அடுத்தது ஒரு 6 மாதம் அப்படி பிரிச்சிங்க. இந்த ஒரு வருடத்தை கடைசி 4 மாதம்னு பிரிச்சிங்க. அப்படி பிரிச்சுட்டு உங்களை பலனை பாருங்கள். ஏன் 2 மாதம், ஏன் 8 மாதம், அப்புறம் இப்படி பிரித்து தரேன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சூரிய சாரத்தில் செல்வார், அதுக்கு அடுத்தது சந்திரனுடைய சாரத்தில் செல்வார், அடுத்தது செவ்வாவின் சாரத்தில் செல்வார். இந்த 9 சாரங்களில் அவர் செல்லும் பொழுது ஒவ்வொரு இடத்தில் செல்லும்போது அந்தந்த வீட்டுக்கேற்றது போல்தான் பலனை தருவார். இது ராசி மண்டலத்தில் இருந்தாலும் நீங்கள் பிறந்த ராசியின் பிரகாரம், mithuna ராசியின் பிரகாரம் உங்களுக்கு அந்த சூரியன் யார் 3 கூடையவர், அந்த சந்திரன் யார் 2 கூடையவர், அந்த செவ்வாய் யார் உங்களுக்கு லாபத்துக்கும் 6 கூடையவர். இவங்க 3 பேருடைய செயல்பாடுகள் தான் இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அந்த 3 பேரும் சந்திரன் 2.25 நாளில் நகரக்கூடியவர், சூரியன் 1 மாதத்தில் நகரக்கூடியவர், செவ்வாய் 1.5 மாதத்தில் நகரக்கூடியவர். இது குறுகிய காலத்தின் பயணமாக இருப்பதால் நீங்களும் 17 நாட்களில் ஒரு நாள் உங்களுடைய மனோநிலை, உடல்நிலை, உங்களுடைய மனப்பக்குவம், உங்களுடைய கணக்கியல் தன்மை இவைகள்லாம் மாறிக்கொண்டே இருப்பதனால் உங்களுடைய செயல்பாடுகள் சீரும் சிறப்புமாக இருக்கும். நல்ல யுக்தியை பயன்படுத்துவீர்கள், நல்ல மனப்பக்குவத்தை பயன்படுத்துவீர்கள். உங்களை எதுக்கிறவனே 12க்கு போயிட்டான், அவனால் எதுக்க முடியாது. நீங்கள் தான் ராஜ்யத்தை ஆளக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களாக இப்பொழுது இந்த குரு பயிற்சி சென்று கொண்டிருக்கிறது. ஆகையினால ஒரு கிரகம் இடம் விட்டு இடம் மாறுகிறது என்றால் அதனால் உங்களுடைய பலனும் மாறும் என்று சொல்லுவதற்கில்லை. காரணம், அந்த கிரகம் மாறுவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எங்கிருந்தோ அந்த இடத்துக்கு தான் அது மாறி இருக்கிறது. அந்த இடத்திற்கும் இப்போ இருக்கிற குரு பகவானுக்கும் 6, 8, 10, 12 இல்லாமல் இருந்தால் உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும். அதே கெட்ட கிரகங்கள் அதே 6, 8, 12 இருந்தால் சிறப்பை தான் தருமே தவிர சிறப்பை கெடுக்காது. ஆகையினால் mithuna ராசிக்காரர்களுக்கு மட்டும் இந்த குரு சிறப்பை தருவான் என்பது என்னுடைய சிந்தையின் ஆற்றலை உங்களுக்கு குணர்கிறேன். அதை உணர்ந்து இந்த ஆண்டு பலன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சென்ற ஆண்டில் என்ன 11 இருந்தானே தவிர அவன் 7க்கும் 10 கூடையும் 11 இருந்தான். அவர் இருந்ததனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் நல்ல விதமாக இருந்தது, செயல்பாட்டுக்கு இருந்தது. ஏன்னு கேட்டால் கேது சுக்கிரன் சூரியனில் இருந்தது. அப்பயும் சுக்கிரன் 12ஆம் அதிபதி சாரத்தில் தான் இருந்தான். அப்படி இருந்தாலும் லாபம் என்ற ஒரு காரணத்தால் உங்களுக்கு வரவு செலவு சரியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது விரையாதிபதியே ஸ்தானத்திலே வந்தாலும் கூட அவர்கள் மிக சிறப்பாக பக்குவமாக நுண்ணறிவை பயன்படுத்த வைப்பார்கள். இடம் விட்டு இடம் மாறக்கூடும். நீங்கள் வெளி ஸ்டேட்டுகளுக்கு போகக்கூடும். ஏன்னு கேட்டால் அது நீரின் சாரத்தில் இருப்பதால் வெளிநாடுகளுக்கு போகிற ஒரு வாய்ப்பும் வரும். அதுக்கு இப்போ வாய்ப்பை கொடுத்து காலதாமதமாக அனுப்பி வைப்பார். ஸ்டேட்டுக்குள்ளே நீங்கள் மாறுறதா இருந்தால் சுற்றிக்கிட்டே இருக்கணும், சுரண்டுக்கிட்டே இருக்கணும். கணக்குகளை வந்து நிறைய போட வேண்டியது வரும். படிப்பு அதிகம் படிக்க வேண்டி வரும். அந்த வாய்ப்புகளுக்கெல்லாம் இவர் நல்ல பலனை தருவார். சுகங்கள் கொஞ்சம் கெடுவது போல் இருக்கும். சுகங்கள் ஏன் கெடுவது போல் இருக்கா என்றால் நேரங்காலத்தோட சாப்பிட முடியாது, நேரங்காலத்தோட படுத்து தூங்க முடியாது. அது கணவன் மனைவியோட பேச்சுவார்த்தையில் வந்து உங்களுக்கு கவனக்குறைவாக இருப்பதனால் இருவரும் கோபப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த கோபப்பட்டாலும் எப்பொழுதும் ஒன்று தெரிஞ்சுங்க, உங்களுக்கு பாதகாதிபதி பாதகத்தை செய்வதால் உங்களை ஏதோ ஒரு யோசனையில் தவற விடாதல் உங்களை வேறொரு யோசனைக்கு எடுத்து செல்கிறார் என்று தான் நீங்கள் நினைக்க வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையும் நல்ல அறிவுள்ளவர்களும் புத்திசாலியும் சேர்ந்து இணைஞ்சி வாடுற இந்த நேரத்தில் யார் அறிவாளியோ அவங்க புத்திசாலியின் வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்கள், புத்திசாலி யாரோ அவங்க அறிவாளியின் வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். இவங்க ரெண்டு பேரும் இந்த குருவும் புதனும் சேர்ந்து செயல்படும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும், சிறப்பாக இருக்கும். அங்கு மகாவிஷ்ணுவும் இங்கே சுப்பிரமணியர் தட்சிணாமூர்த்தியை சிலர் வழங்குவார்கள், சிலர் முருகப்பெருமானை வழங்குவார்கள். ஆகையினால் இந்த தட்சிணாமூர்த்தி முருகப்பெருமான் எல்லாம் இயற்கையினுடைய உணர்வு, இயற்கையினுடைய சக்தி. அந்த சக்தியை வாங்குபவர்கள் யார் என்றால் நீங்கள்தான். உங்களுடைய உள் உணர்வுக்குள் இவர்களை உணர்ந்தால் போதும், உங்களுடைய உணர்வு உங்களுக்கு தகுந்தது போல் எடுத்து செல்லும். உங்களுடைய கிட்னி, உங்களுடைய மூளை, உங்களுடைய இருதயம், இதையெல்லாம் அந்த குரு பகவானுடைய கண்ட்ரோலில் இருப்பதனால் அந்த குரு பகவான் நல்ல சீரும் சிறப்புமாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் வழிவகை வகுக்க வேண்டும். கொஞ்சம் கடன் வாங்க வேண்டி வரும். அந்த கடன் இல்லை கடன் தாரேன், இல்லை கடன் கொடு, இப்படி கேட்டு வார்த்தையால் கேட்டு வாங்கி அதன் மூலமாக விரயம் பண்ணி அதனால் மன சஞ்சலம் அடைகிறது மாதிரி இருக்கும். தாய்க்கு ஏதோ மனநிலை உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். தாயை சார்ந்து வாழ்பவர்கள், தாரத்தை சார்ந்து வாழ்பவர்கள் இருவரும் இருவரையும் புரிந்து அவர்களுக்கு ஏற்றால் போல் நடித்து வாழ்வது கற்றுக்கொண்டால் உங்களுக்கு பிரச்சனை என்பதே இருக்காது. நீங்கள் இதை உணர்ந்தால் இந்த குரு பெயர்ச்சி சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று உங்களுக்கு இந்த எண்ணத்தை தெரிவுபடுத்துகிறேன்.